ஆடி மாதமே அம்பாளின் மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு இந்த ஒரு எளிமையான பொருளை வாங்கி குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது தங்கமும் செல்வமும் ஆண்டு முழுவதும் நம்மை தேடி வரும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது பல மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படியாப்பட்ட அந்த மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் தான் இந்த ஆடி பெருக்கு திருவிழா. இது ஆன்மீக வழிபாட்டிற்கு மட்டுமல்ல, பலவிதமான சுப காரியங்களை துவங்குவதற்கும் ஒரு ஏற்ற நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆடி பெருக்கு பெருக்கத்திற்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் மங்கள பொருட்களை வாங்குவது ரொம்பவே சுபிக்ஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஆண்டு முழுவதுமே செல்வமும் தங்கமும் வெள்ளியும் பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கும், அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அற்புதத்தை நிகழ்த்துவது அந்த ஒரு பொருள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி என்ன பொருளை எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பெருக்கத்திற்குரிய நாள் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறதுனால தான் மங்கள பொருட்கள் வாங்குவது, மாங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவங்குவது, இந்த மாதிரி விஷயங்களை அன்னைக்கு செய்வாங்க. இந்த ஆண்டு பார்த்தோன்னா ஆடி பெருக்கு வழிபாட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து சூரிய தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.